இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் மலப்புரம் அருகே இளம்பெண் ஒருவர் தன்னுடைய குழந்தையை தகாத உறவு காதலுடன் சேர்ந்து கொலை செய்து உடலை சூட்கேஸில் மறைத்து ஓடையில் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடலூர் அருகே உள்ள வடக்கு மொழியூர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவருடைய மனைவி 19 வயதான பிரியா. இவர்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தையின் பெயர் கலையரசன். அந்த குழந்தைக்கு வெறும் 11 மாதம்தான் ஆகிறது. அதேபோல அதே பகுதியை சேர்ந்தவர் 50 வயதான குமார். அவருடைய மனைவி உஷா. இந்த தம்பதிகளின் மகனுடைய பெயர் ஜெயசூர்யா. இந்த ஜெயசூர்யாவுக்கு வயது 23. இந்த நிலைமையில்தான் இந்த பிரியாவுக்கும் ஜெயசூர்யாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நன்றாக பேசி பழகிய இரண்டு பேரும் தங்களுக்குள் ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக ஒரு கட்டத்தில் இவர்களுடைய உறவு தகாத உறவாக மாறியது. இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசி வந்துள்ளார்கள். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பிரியா திடீரென தன்னுடைய குழந்தையுடன் காதலன் ஜெயசூர்யாவுடன் ஓடிப்போய்விட்டார். இதனால் பதறிப்போன மணிகண்டன் பல இடங்களில் மனைவியை தேடி பார்த்தார். பிரியாவின் உறவினர்களும் தேடினர். ஆனாலும் இவர்கள் கிடைக்கவில்லை. இந்த நிலைமையில்தான் ஜெயசூர்யாவுடன் சென்ற ஸ்ரீபிரியா கேரள மாநிலம் மலப்புரம் அருகே உள்ள திருவூருக்கு வந்துவிட்டார். அங்கு ஒரு வாடகை வீட்டில் ஜெயசூர்யா, அவருடைய தந்தை குமார், தாயார் உஷா மற்றும் காதலி பிரியா, அவரது குழந்தை என அனைவரும் தங்கியிருந்தனர். அதே பகுதியில்தான் பிரியாவின் உறவினரான சிலம்பரசன் என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு பிரியா காதலனுடன் மாயமான விஷயம் தெரியும். இந்த நிலைமையில்தான் சிலம்பரசன் திருவூர் பகுதியில் வைத்து தற்செயலாக பிரியாவையும் ஜெயசூர்யாவையும் பார்த்துள்ளார். அப்போது அவரிடம் குழந்தை எங்கே என்று கேட்டபோது பிரியா திரு திருவென முழித்துள்ளார். முன்னுக்கு பின் முரணாகவும் பேசினார். இதனால் சந்தேகமடைந்த சிலம்பரசன் இது குறித்து திருவூர் போலீசில் புகார் கொடுத்தார். போலீசார் உடனடியாக பிரியாவையும் ஜெயசூர்யாவையும் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து அவர்களிடம் விசாரித்தனர். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீஸ் தரப்பில் சொல்லப்படுவது என்னவென்றால், பிரியா தன்னுடைய குழந்தையுடன் காதலனுடன் வந்துவிட்ட போதிலும் அவருக்கு நிம்மதியில்லையாம். காதலனுடன் ஜாலியாக இருக்க தன்னுடைய குழந்தை கலையரசன் இடையூறாக இருப்பதாக கருதினாராம். இதனால் பிரியாவும் ஜெயசூர்யாவும் சேர்ந்து கலையரசனை கொல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு 2 பேரும் சேர்ந்து கலையரசனை கழுத்தை நெரித்து கொன்றதாக கூறப்படுகிறது. பின்னர் குழந்தையின் உடலை ஒரு சூட்கேஸில் வைத்து திருச்சூர் ரயில் நிலையம் அருகே ஒரு ஓடையில் வீசியிருக்கிறார்கள். இதனை அடுத்து 2 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை திருச்சூருக்கு அழைத்து சென்றனர். அங்கு நடத்திய சோதனையில் ஓடை அருகே குழந்தையினுடைய உடல் வைக்கப்பட்ட சூட்கேஸ் கிடைத்தது. அதனை திறந்து பார்த்தபோது குழந்தை கலையரசனின் உடல் அழுகி போன நிலைமையில் காணப்பட்டது. குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கோழிக்கோடு அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொடூர கொலையை செய்த பிரியா, ஜெயசூர்யா மற்றும் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக ஜெயசூர்யாவின் தந்தை குமார், தாய் உஷா ஆகியோரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு குழந்தைக்கு சின்னதாக அடிபட்டாலே பார்க்குற நம்மளுக்கு பதறி போயிடுது. சொந்த குழந்தைய இப்படி உல்லாசத்துக்காக இவ கொன்றிருக்கா பாருங்க. இவெல்லாம் என்ன ஒரு மனுஷின்னு தெரியலங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.